ஒரு சீடன் தனது குருவிடம் வந்து கேட்டான், ஆசிரியரே, அறிவு பெறும் பாதை எது? அதை எவ்வாறு அடைவது? குரு எதுவும் பேசாமல் சீடனை ஒரு கிணற்றின் பக்கம் அழைத்துச் சென்றார். அவர் ஒரு பானையை நீரில் மூழ்க வைத்து முழுமையாக நிரப்பினார். பின்னர் அந்த பானையை சீடனிடம் காட்டி, இந்த பானை போல் உன் மனமும் நிரம்பியிருக்கிறது. கருத்துகள், ஆசைகள், கவலைகள், பயம், இன்னும் என்னென்னவோ. இதில் இன்னும் எதையாவது ஊற்ற முடியுமா? சீடன் சொன்னான், இல்லை ஆசானே, அது ஏற்கனவே நிரம்பியிருக்கிறது. இதை கேட்ட குரு மெதுவாக அந்த பானையை புரட்டி அனைத்து நீரையும் வெளியில் ஊற்றிவிட்டார். பிறகு பானையை சீடனிடம் காட்டி, இப்பொழுது பார்க்க இது வெறுமையாக உள்ளது. இப்போது நீர், பால் எதுவாக இருந்தாலும் மீண்டும் நிரப்பலாம். அதே போல அறிவு உன் மனதில் புக வேண்டுமானால், ஞானம் உன்னை நிரப்ப வேண்டுமானால், முதலில் தேவையற்ற விஷயங்களை நீக்கி உன் மனதை வெறுமையாக்க வேண்டும். சீடனின் கண்கள் அப்போது திடீரென பிரகாசித்தன. உண்மையை அறிந்து கொண்டான். பாதையை தெரிந்து கொண்டான்.